பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நாகப்பட்டினம் அருகே உள்ள வேளாங்கண்ணியில் காட்சியளித்தார் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி இரண்டு செப்டம்பர் எட்டாம் நாள் பண்ணையார் ஒருவருக்கு பால் கொண்டு சென்ற இந்து சிறுவனுக்கு வேளாங்கண்ணி குலத்தின் அருகே மரியனை குழந்தை இயேசுவுடன் தோன்றி தனது மகனுக்கு பால் வழங்குமாறு கேட்டார் அன்னையின் மின்னக அழகால் மேசிலிருந்த அவன் குழந்தை இயேசுவுக்கு பால் கொடுத்தான் பால் குறைந்ததால் பண்ணையார் சிறுவனை திட்டி தீர்த்தார் சிறிது நேரத்தில் அதிசயமாக சிறுவன் கொண்டு வந்த பானையிலிருந்து பால் பொங்கி வடிந்தோடியது இந்த அதிசயத்தை கண்ட மக்கள் அனைவரும் சிறுவன் கண்ட விண்ணக தாயை காண மிகவும் ஆசைப்பட்டனர் அன்னை காட்சியளித்த இடத்தில் மக்கள் கூடி ஜெபிக்கத் தொடங்கினர் பலரும் தங்கள் துன்பங்கள் தீர உதவுமாறு அன்னை மறையாவிடம் வேண்டிக் கொண்டனர் அன்னையிடம் இந்த நவநாட்களில் நம் வேண்டுகளை ஒப்பு கொடுத்து வேண்டிய வரங்களை பெற்று கொள்வோம் வாரங்கள் இணைந்து நவனா ஜபத்தை ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமீன் தொடக்க ஜெபம் மகா பரிசுத்த கன்னிகையே இயேசுவின் தாயாய் இருக்குமாறு நித்தியமாக பரிசுத்த மூரே கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே கடவுளுடைய திருப்புதல்வன் உமது திரு உதரத்தில் அவதாரமான அவரை உமது மாசனுக்காத கருவில் தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரன்பத்தை உமது ஏழை ஊழியனாகிய அடியேன் உமக்கு நினைவூட்டுகிறேன் எனது அன்பினாலும் ஜபங்களாலும் நீர் அப்போது அனுபவித்த இன்பத்தை மீண்டும் புதுப்பிக்கவும் கூடுமானால் அதிகரிக்கவும் விரும்புகிறேன் துன்பப்படுகிறவர்களுக்கு இரக்கம் மிகுந்த அன்னையே நீர் அப்போது அனுபவித்த இப்பெரும் மகிழ்ச்சியை கொண்டாடுபவர்களுக்கு நீர் வாக்களித்துள்ள விசேஷ உதவியையும் பாதுகாப்பையும் எனக்கு இத்துன்ப நேரத்தில் தந்தருளும் உமது தெய்வ புதல்வனுடைய அளவற்ற வல்லமையில் நம்பிக்கை கொண்டு கேட்பவர்க்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது பெரும் வல்லமை நிறைந்த மண்டாட்டுக்களில் உறுதி கொண்டு இந்த நவநாளின் போது நான் செய்யும் விண்ணப்பங்களை கடவுளுடைய திரு சட்டத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பரிந்து பேசி அடைந்து தந்தருளும் நான் கேட்கும் மன்றாட்டுகள் கடவுளுடைய விருப்பத்திற்கு மாறானதாயிருந்தால் எனக்கு எவ்வாறு மிகவும் தேவையோ அதையே அடைந்து தந்தருளும் உங்கள் மண்டாட்டுக்களை இப்போது மௌனமாக ஜெபிக்கவும் தேவதாயே இப்போது உமக்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளை உம்மில் நான் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை காட்டுவதற்காகவே செய்கிறேன் இயேசு மனிதரான போது உமது திருவுளம் அடைந்த தெய்வீக மகிழ்ச்சியை நினைத்து அதற்கு வணக்கமாக நான் செய்யும் இந்நவநாளையும் இப்போது நான் சொல்லப்போகும் ஜெபத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் இப்போது ஒன்பது முறை மங்கள வார்த்தை ஜெபத்தை சொல்வோம் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இனியன் தாயே பாரிலும் இருக்கிறேன் உங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பு நிலையும் வேண்டிக்கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மாரியே இறைவனின் தாயை பாதிக்கிறேன் இப்பொழுதும் எங்கள் இறப்பிட வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆனேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இரப்பின் வேலையிலும் வேண்டி கொள்ளும் ஆமென் அருள் மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆனேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இணைவனைத் தாயே பாரித்தோன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆனேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனை தாயே பாவியாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆனை அருணிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே

நீர் அணிந்திருக்கும் முடியில் என் ஜபங்கள் அனைத்தும் விண்மீன்களென துளங்குமாறு விரும்புகிறேன் வருந்துவோருக்கு ஆறுதலே நான் உம்மிடம் இப்போது மன்றாடும் விண்ணப்பங்கள் நிறைவேறுமாறு உமக்கு வணக்கமாக இதுவரை நான் செய்த அனைத்து நற்செயல்களையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் திரு இதயத்தில் பொங்கி வழியும் பேரன்பையும் அதுபோன்ற உமது அன்பையும் பார்த்து ஏழையான எனது ஜெபத்தை ஏற்று என் மன்றாட்டுகளை அடைந்து தந்தருளும் தாயே ஆமீன் நவநாளின் இரண்டாம் நாள் ஜெபம் தாவிது குலத்தின் மாணிக்க சுடரே யூத மக்களின் ஜோடி கதிரே எளிய பாவிகளாய் நாங்கள் உம் அன்பையும் மாட்சியையும் கண்டு வியக்கிறோம் அழகையின் ஆட்சியை அழித்திட அமலர்பிரு குழந்தையாய் பிறந்தீர் இருளின் பிடியில் மருளும் மனுக்குளத்தோருக்கு கிறிஸ்துவின் ஒளியை வீசிட செய்தீர் மறுநீக்கி அருள் வாழ்வை அனைவருக்கும் அழித்திட வேளாங்கண்ணி திருத்தலத்தில் வீற்றிருக்கிறீர் ஓ பேருபகார அன்னையே மாசில்லா கண்ணிகையே சுமையால் வாடும் நாங்கள் உம்மிடம் புகழிடம் தேடி ஓடி வருகிறோம் நம்பிக்கையோடு உம்மை அழைக்கிறோம் உம் திருப்பெயரை பக்தியுடன் புகழ்கின்றோம் ஓ மாமரியே தயால தாயே விமலனின் அமளியே எங்களுக்கு நலம் அருளும் தூய வாழ்வில் நடத்தும் பாவம் சூழ்ந்த இருளை அகற்றி கிறிஸ்துவின் ஒளியை எங்கள் உள்ளத்தில் ஏற்றி உடல் நலமும் அளித்திட எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வேளாங்க அன்னை ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னைக்கு மன்றாட்டு மாலை ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாய் இருங் ஆண்டவரே இரக்கமாய் இருங் ஆண்டவரே இரக்கமாய் கிறிஸ்துவே எங்கள் மன்றட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவ கேட்டருளும் பிണஹ தந்தையே இறைவா எங்கलिये இரக்கமாய் உலகை மீட்ட திருமகனாகி இறைவா எங்கलिये இரக்கமாய் இருங் தூய ஆவியாகி இறைவா எங்கलिये இரக்கமாய் மூவரு கடவுளாகி இறைவா இங்குமே இரக்கமாக இருக்கும் பிறப்புநிலை பாவமில்லாமல் உற்பவித்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகம் படைக்கப்படுவதன் முன் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இன்ப வனத்தில் முதல் பெற்றோருக்கு அறிவிக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாவ இருளை அகற்றுகின்ற ஞான ஒளியான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் விடிவெள்ளி என இறை போற்றப்படும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மனு குலத்துக்கு அருள்மலை பொழியும் மேகமான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எல்லா நன்மை தனத்துக்கும் பாத்திரமான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் முது பெரும் தந்தையர்களால் தூயவள் என அழைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அகங்கார பேயின் தலையை மிதித்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இஸ்ரேலரின் பதினாறு அரச குலங்களுள் சிறப்புற்ற குலத்தின் உதித்த துயாரோக்கி அன்னையே பெற்ற சுவக்கின் திருமகளாக பிறந்த துயாரோக்கி அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அவர்களின் வேண்டுதல்களாலும் நற்செயல்களாலும் இறைவனின் அன்பு குழந்தையாக பிறந்த துயாரோக்கி அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூதர் புனிதர் அனைவருக்கும் மேலாக நிறைந்த அருள் ஒளியோடு பிறந்த தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் படைப்பு பொருட்கள் அனைத்திற்கும் மேலாக இறைவனுக்கு மகிமை அளிக்க பிறந்த தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் விண்ணகமும் மண்ணகமும் போற்றிடும் அழகுடன் பிறந்த தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவனின் கொடைகளை எல்லாம் பெற்றுத் தரும் இறைகுல கொழந்தான தூய் ஆரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எல்லா காலத்திற்கும் இறைவனின் திருமுன் இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்டு தூய் ஆரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூய்மையின் வழியில் எல்லா புனிதர்களும் எடுத்துக்காட்டாக விளங்கும் தூய் ஆரோக்கிய அண்ணையே பிறப்பின் போது விண்ணக ஒளியால் சுடர்விட்ட விட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மனித குலத்தின் மகிழ்ச்சியாக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பிறந்தவுடன் விண்ணக தந்தைக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உமது அழகுக்கு ஏற்ப மரியா என்னும் புதிய பெயர் சூட்ட பெற்ற தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இன்றும் கண்ணியாக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆலயத்தில் அனைவருக்கும் ஆசிரியையாக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நோயுற்றோரின் துன்பத்தை அகற்றி நலமரளும் தூய் யாரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேணிக்கொள்ளும் உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தூய் யாரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேணிக்கொள்ளும் புனிதர்களின் விண்ணக முடியென விளங்கும் தூய் யாரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே எங்கள் பாவங்களை மறைத்தரும் உலகின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மரியான இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டவரும் உலகின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மரியான இயேசுவே எங்களுமே இறக்கமாய் ஜெபிப்போமாக விண்ணக தந்தையே இறைவா தூய கன்னி தாயாகிய அன்னை மரியாவை எல்லா அருட்கொடைகளாலும் அலங்கரித்து உமது திருமகனைப் பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக முன்னரே தெரிந்து கொண்டிரே இந்த உத்தம தாய் எங்களுக்காக மன்றாடி கேட்கும் விண்ணப்பங்களை நாங்கள் அடைந்து வறுமை பிணி போன்ற துன்பங்களிலிருந்து பாதுகாக்கப்படுவோமாக இந்த தாயின் வழியாக ஆரோக்கியமும் எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் பெற்றவர்களாய் தூய்மையின் வழி நடந்து விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள கொள்ள அருள்தாரும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் வேளாங்கண்ணி மாதாவிடம் நம் குடும்பத்தை ஒப்பு வல்லமையுள்ள ஜபத்தை சொல்வோம் அருள்மழை பொழியும் ஆரோக்கிய தாயே துன்பப்படுவோரின் துய துடைக்கும் தயமிகு தாயே இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது வல்லமையுள்ள மண்டாட்டினால் எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும் தாயே எல்லாவற்றிற்கும் மேலாக இறை இயேசுவையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கின்ற நீர் சக்தி மிக்கவளாய் அம்மா நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும் தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து விடுதும் வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும் அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் வாழ்வதற்கு அறியாது வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும் எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே ஆமேன் புனித பெர்னாந்து கண்ணி மறியாயிடம் வேண்டின ஜெபம் மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இரஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகே சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம் பெருமோ சரிந்து அழுது இருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம் அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே ஆமீன் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே பாவிகளுக்கு அடைக்கலமே இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம் எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருமகனை வேண்டிக் கொள்ளும் தாயே ஆமீன் வேளாங் அண்ணி தூய ஆரோக்கிய அன்னையை நோக்கி மன்றாட்டு கண்ணி மரியே ஆரோக்கிய அன்னையே வேளாங் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவளே எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும் உமது பேருதவியால் எண்ணற்ற நோயாளிகள் நலமடைந்துள்ளனர் உமது வல்லமையையும் தயவையும் நம்பிக்கொண்டு உம்மை நாடி வந்துள்ளோம் உமது திருமகனையும் உம்மையும் அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தருளும் எங்களின் ஆன்ம அருள் வாழ்வை வளப்படுத்தியருளும் உலக துன்பங்களாலும் மனவேதனையாலும் அல்லல் படுகிறவர்களுக்கு அருகிலிருந்து உமது தாய் அன்புடன் ஆதல் அளியும் இறைவனின் திருவுளத்திற்கு ஏற்புடையதானால் அத்தகைய துன்ப வேதனையிலிருந்து அவர்களை காத்தருளும் அருளும் இதய தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இறை மகனை ஈன்றெடுத்த தாயே உமது உதவியை நாடியவர் எவராகிலும் உம்மால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே எங்களுடைய துயர் வேலைகளில் எங்களின் தஞ்சமாக இருப்பீர் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் ஏனெனில் ஆறுதல் அளிக்க விரைந்திடும் கசிந்த கண்களையும் அவற்றிலிருந்து வழிந்தோடும் துன்ப கண்ணீரையும் கண்டு இரக்கமுடன் எங்களை அரவணைத்து கொள்பவர் நீரே இறை மக்களுக்கெல்லாம் சகாயம் புரிந்து வரும் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்கு அடைந்து கொடுக்க கூடியவள் அன்றோ எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும் எங்களை பற்றியுள்ள தீமைகளை அகற்றியருளும் இறை அன்பில் வளர்ந்திட எல்லா நலமும் வரமும் அருளும் பெற்று நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு கூடி என்றென்றும் இறை புகழ் பாடி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாழ்த்துவோமாக ஆமேன் ஆன்ம உடல் நலம் பெற அன்னையை நோக்கி மன்றாடுவோம் கன்னிமரியே ஆரோக்கிய அன்னையே எங்கள் ஆண்டவளே இறைவன் என கழித்த உண்மையான ஆறுதலே இடுக்கண்களில் இலைப்பாற்றுதலிக்கும் விண்ணக பத்தினியே பாவ இருளில் அகப்பட்டு தவிக்கும் ஆன்மாவின் ஒளி சுடரே திருப்பயணத்தில் வழிகாட்டியே பலவீனத்தில் வலிமையே ஏழைகளின் ஆறுதலே நோயுற்றவர்களின் அரும் மருந்தே பாவிகளின் தஞ்சமே என் மீட்பின் நம்பிக்கையே எல்லையற்ற முறையில் அன்பு செய்யும் இறைவனுக்கு நீர் தாயானதால் உமது மேலான மகத்துவத்திற்கேற்ப என் மீது இரக்கம் காட்டியருளும் என் தேவைகளை எல்லாம் அறிந்துள்ள உம்மிடம் என் மன்றாட்டுகளை சமர்ப்பிக்கின்றேன் உங்கள் மன்றாட்டுகளை இப்போது மௌனமாக நினைவு விண்ணக மன்னக அரசியே கருணை நிறைந்த மாமரியே பாவைகளின் அமிழ்ந்தவர்களுக்கு தெப்பமே உலகத்திற்கெல்லாம் தயாபரியே அடிமையானவர்களை மீட்கின்ற ஆண்டவளே நோயாளிகளுக்கு ஆரோக்கியமே உள்ளம் வேதனைப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே இவ்வுலக வாழ்வின் இருப்பிடமே தஞ்சம் என்று நாடி வந்திருக்கும் என்னை புறக்கணியாது நான் கேட்கின்ற சகாயத்தை அடைந்து தந்துருள்ள உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவை மன்றாடும் தாயே ஆமீன் நமது திருத்தந்தையின் கருத்துக்களுக்காக சிறப்பாக மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பிறகு உமது ஆட்சி வருக

உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனை தாயே பாவிலாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றேனும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க தேங்க்யூ